ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போக் கிரேவி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பன்னிக்கறி வறுவல். பார்க்கவே அல்டிமேட்டாக இருக்குல்ல. என் கணவர் சாப்பிட்ணுன்னு சொல்லி ஆசைப்பட்டாரேன்றதுக்காண்டி ½ கேஜி வாங்கிட்டு வாங்க ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன். அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணும். 2-3 டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா வெண்ணெய் மாதிரி மிதக்கும். வாஷ் பண்ணதுக்கப்புறம் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரம். அதை அப்படியே குக்கருக்கு மாற்றி 4-5 விசில் நல்லா விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதுக்கு ஃப்ரெஷ் மசால் ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் சோம்பு, ஜீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு 10 லவங்கப்பூ, பெரிய சைஸ் பட்டை 2 நுணுக்கி போட்டுக்கோங்க. கசகசா ஒரு ஸ்பூன், ஏலக்காய் 3, மிளகு கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம், கல்பாசி கொஞ்சம், நட்சத்திரப்பூ 2, ஒரு 10-15 வரமிளகா போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி தான் இருக்கும். விசில் சவுண்டு வந்ததும் வீட்டில் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னிக்கறி வீட்டில் செய்யக்கூடாது, வெளியில் வச்சு தான் செய்யணுன்ட்டாங்க. இது என்னடா வம்பா போச்சேன்னு சொல்லிட்டு சரி நான் வெளியிலேயே செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு வாணலி வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. டைரெக்டாக கறியை மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய் சேர்த்துக்கக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே இதில் எண்ணெய் அதிகமாக இருக்கும். நம்ம வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் வந்துடும். அப்புறம் குக்கரில் போட்டு அவிக்கும் போது கொஞ்சம் இன்னும் மிதந்து வந்துடும். அப்போவும் எண்ணெய் விடும் பாருங்கள். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு தட்டி அதை நம்ம சேர்த்துப்போம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலரி விட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஏற்கனவே குக்கரில் பாயில் ஆயிடுச்சு, இருந்தாலும் இப்போ நம்ம தக்காளி வதங்கினதும் இப்போ நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துப்போம்.
கொஞ்சம் நல்லா
ஃப்ரெஷ் மசாலா 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா கலரிப்போம். தனியா பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துப்போம். கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அடி பிடிக்காமல் கிண்டி விட்டுட்டே இருங்க. மல்லி புதினா கட் பண்ணி போட்டுப்போம். மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, சேர்த்து கிளறிக்கோங்க. பன்னிக்கறி வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
சாப்பிட்டு பார்த்துட்டு என் கணவர் அல்டிமேட்டாக இருக்குதுன்னு சொன்னாருங்க. நிஜமாக எனக்கு பிடிக்காது, ஸோ அவர் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னார். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களால் முடிஞ்ச ஒரு லைக் பண்ணி கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Until then, bye from Luckylishanth.